Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வரின் திறனாய்வு தேர்வு TNCMTE அதில் எக்ஸாமுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் யார் எழுதலாம் அப்படின்னா, அரசு பள்ளியில் படிக்கும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழக முதல்வரின் திறனாய்வு தேர்வு அப்படின்னு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்வு மூலிமா தமிழ்நாட்டில் 500 மாணவர்கள் மற்றும் 500 மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு மாதம் 1000 உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு யார் எழுதலாம் அப்படின்னா, 10வது படிச்சுக்கிட்டு இருக்க அரசு பள்ளி மாணவர்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தேர்வுக்கு என்ன பாடத்திட்டத்திலேருந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசின் 9 மற்றும் 10ஆம் வகுப்பு கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில் கொள்குறி வகையில் தேர்வு இரு தாள்களாக நடத்தப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேப்பராக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 1ல் மேக்ஸ் கொஸ்டின் 60 கொஸ்டின் கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2ல் சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ் 60 கொஸ்டின் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டேட்டு என்றைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 25/1/2025. பேப்பர் 1 காலை 10 மணிலேருந்து 12 மணி வரலும் 2 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2 மதியம் 2 மணிலேருந்து 4 மணி வரலும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பத்தை 30/11/2024லேருந்து 9/12/2024க்குள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டில் மட்டும்தான் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஓப்பனில் வச்சுருப்பாங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த APPLICATION FORM லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கிங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை டிசம்பர் 9ஆம் தேதிக்குள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த பள்ளியில் படிக்கிறீங்களோ அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட 9ஆம் தேதிக்குள்ளார கொடுத்துடணும் அப்படின்னு இருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 9/12/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் NOTIFICTION LINK மற்றும் APPLICATION FORM link கொடுத்துருங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று 1000 ரூபாய் பெறுக. நன்றி, வணக்கம்.